சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியோடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், காசாவில் இஸ்ரேலிய போர்க்குற்றங்கள் மற்றும் கொடுமை ஆகியவற்றுக்கு எதிராக வலுக்கும் உலகளாவிய கண்டனங்கள், இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு எதிராக லெபனானை ஆதரிப்பதாக iran அறிவிப்பு, தாறுமாறாக பறந்த ட்ரோன்கள் டிரம்பிற்கு உக்ரைன் தந்த தரமான பதிலடி, 1 கோடி ட்ரோன்களை தயாரிக்கும் வல்லமை உக்ரைனின் பாதுகாப்பு துறையில் புரட்சி, உக்ரைன் ட்ரோன்களை வீழ்த்த சீனாவிடமிருந்து லேசர் ஆயுதம் வாங்கியுள்ள Russia போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
Gaza பகுதியில் இஸ்ரேலிய ஆட்சி செய்த மிருகத்தனமான தந்திரோபாயங்கள் மற்றும் போர்க்குற்றங்களை அமெரிக்கா, ஸ்பானிஷ் மற்றும் ஐநா அதிகாரிகள் கண்டித்திருக்கிறார்கள். அமெரிக்க வெளியுறவுத்துறையின் முன்னாள் செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர், ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்செஸ், ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் ஸ்டீபன் டுஜாரிக் ஆகியோரும் ஜூன் மாதத்திற்கான ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் தலைவர் தூதர் ஹரோலின் ரோட்ரிக்ஸ் பிர்ஹெட் உள்ளிட்ட பல்வேறு அதிகாரிகள் காசாவில் இஸ்ரேலிய ஆட்சியின் அட்டூழியங்களை கண்டித்து முற்றுகையிடப்பட்ட பகுதியில் நடந்து வருகின்ற மனிதாபிமான நெருக்கடியை தீர்க்க அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். இஸ்ரேல் போர்க்குற்றங்களை செய்திருக்கிறது என்பதில் சந்தேகமில்லை என்று கூறியிருக்கின்ற மில்லர், இஸ்ரேலிய படைகள் இதற்கு பொறுப்பேற்கவில்லை என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். அதே நேரம் காசாவில் மனிதாபிமான உள்கட்டமைப்பு மற்றும் மருத்துவமனைகள் இஸ்ரேலிய ராணுவத்தால் பரவலாக அழிக்கப்படுவதை ஸ்பெயின் பிரதமர் சான்செஸ் எடுத்துரைத்திருப்பதோடு, போரினால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற பகுதியில் காட்டுமிராண்டித்தனத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார். மனிதநேயம், நல்லொழுக்கம் மற்றும் நீதிக்காக இந்த காட்டுமிராண்டித்தனம் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் போப் லியோ குறிப்பிட்டதையும் அவர் மேற்கோள் காட்டியிருக்கிறார். ஜபாலியாவில் உள்ள அகதிகள் முகாம்களுக்கு ஐநா நிதியுதவி அளிக்கும் குடிநீரை விநியோகிப்பதில் இஸ்ரேலிய ஆட்சி தடையாக இருப்பதாக டுஜாரிக் குற்றம் சாட்டியிருக்கிறார். ஹரோம் அபுசாலேம் கடவை வழியாக காசாவிற்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கான ஐக்கிய நாடுகள் சபையின் கோரிக்கையை ஆட்சி அதிகாரிகள் நிராகரித்திருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இஸ்ரேலின் குண்டுவீச்சுக்கு பதிலளிக்கும் விதமாக ஐக்கிய நாடுகள் சபையின் செயலற்ற தன்மை குறித்து ஏமாற்றத்தை வெளிப்படுத்திய ரோட்ரிக்ஸ் பிர்ஹெட் காசாவில் மனிதாபிமான நெருக்கடியை தீர்க்க அவசர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே லெபனானின் சுதந்திரம் மற்றும் பிராந்திய ஒற்றுமைப்பாட்டை iran ஆதரிக்கிறது என்றும் லெபனானின் உள் விவகாரங்களில் தலையிட எந்த நாட்டுக்கும் உரிமை இல்லை என்றும் ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலிய ஆட்சியின் ஆக்கிரமிப்புக்கு எதிராக iran லெபனானை ஆதரிக்கும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். நிச்சயமாக ஒரு நட்பு நாடு லெபனானில் உள்ள அதன் நண்பர்களை ஆதரிக்கிறது என்றும் எந்த வகையிலும் lebanon விவகாரங்களில் தலையிடாது என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். ஈரானுக்கும் லெபனானுக்கும் இடையிலான உறவுகள் மிகவும் நன்றாக இருக்கின்றன. கடினமான சூழ்நிலைகளில் lebanon நாடு ஈரானுக்கு ஆதரவாக நின்றது என்பதையும் அவர் கூறியிருக்கிறார். லெபனானுக்கான தனது ஒருநாள் பயணத்தின் போது அராக்சி lebanon ஜனாதிபதி, நாடாளுமன்ற சபாநாயகர் மற்றும் பிரதமர் மற்றும் lebanon பிரதிநிதிகளை சந்திக்க இருக்கிறார். iran மற்றும் lebanon இடையேயான இருதரப்பு உறவுகள் மற்றும் பிராந்திய முன்னேற்றங்கள், குறிப்பாக பாலஸ்தீனத்தின் நிலைமை மற்றும் lebanon சிரியாவிற்கு எதிரான இஸ்ரேலிய ஆட்சியின் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பு ஆகியவை இந்த பயணத்தின் போது உயர் பதவியில் இருக்கின்ற lebanon அதிகாரிகளுடன் விவாதிக்கப்படுகின்ற மிக முக்கியமான தலைப்புகளில் இருக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. மறுபுறம் Russia Ukraine இடையேயான மோதல் தொடர்ந்து வருகின்ற நிலையில் Russia மீது மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலை உக்ரைன் நடத்தியிருக்கிறது. ஆபரேஷன் ஸ்பைடர் வெப் என்ற இந்த தாக்குதல் மூலம் Russia வுக்கு மட்டுமல்லாமல் அமெரிக்காவுக்கும் சேர்த்தே உக்ரைன் ஒரு செய்தியை அனுப்பியிருக்கிறது. இந்த தாக்குதலில் Russia வின் 5 ராணுவ தளங்கள் குறிவைக்கப்பட்டது. மேலும் பல போர் விமானங்கள் அளிக்கப்பட்டன. இந்த தாக்குதல் நடந்து கொஞ்ச நேரத்திலேயே பிசினஸ் உக்ரைன் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் ஒரு சமூக வலைதள பதிவை பகிர்ந்தது. அதில் சீட்டுக்கட்டில் வருகின்ற ராஜா காட்டில் ராஜாவுக்கு பதிலாக வாளுடன் இருக்கின்ற உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் படம் இருக்கிறது. பின்னால் முழுக்க முழுக்க சிலந்தி வலைகள் காணப்படுகிறது. அதில் உக்ரைன் அதிபர் zelenksy தான் ட்ரோன்களின் ராஜா, இப்போது எந்த காட்டும் இல்லை என்று யார் சொன்னது என்று பதிவிடப்பட்டிருக்கிறது. இது Russia வுக்கு மட்டுமன்றி அமெரிக்காவுக்கும் அதிபர் ட்ரம்புக்கும் சேர்த்தே அனுப்பப்பட்ட ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கடந்த மார்ச் மாதம் அமெரிக்காவில் இருக்கின்ற ஓவல் அலுவலகத்தில் ட்ரம்ப் zelenksy சந்திப்பு நடைபெற்றது. அப்போது அதிபர் ட்ரம்ப், உங்களிடம் இப்போது எந்த காட்டும் இல்லை, எங்களுடன் இருந்தால்தான் உங்களுக்கு நல்லது, நாங்கள் இல்லை என்றால் உங்களுக்கு சாதகமாக எதுவும் இருக்காது என்று கூறியிருந்தார். அப்போது இரு தலைவர்களும் வெள்ளை மாளிகையில் வைத்து விவாதித்த விடயம் வீடியோவாக இணையத்தில் வெளியாகி பேசுபொருளானது. இப்போது 2 மாதங்களுக்கு பிறகு Russia வை அதிர வைக்கின்ற வகையில் உக்ரைன் ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கிறது. ட்ரம்பினுடைய பேச்சை சுட்டிக்காட்டும் வகையிலேயே இந்த காட்டு மேய்ச்சுடன் zelenksy இருக்கும் போட்டோவை பிசினஸ் உக்ரைன் பகிர்ந்திருக்கிறது என்று கூறப்படுகிறது. இதற்கிடையே உக்ரைன் தற்போது உலகின் முன்னணி ட்ரோன் உற்பத்தியாளர்களில் ஒன்றாக திகழ்கிறது. ஆண்டுக்கு 1000 கோடி ட்ரோன்கள் தயாரிக்கும் திறனை தற்போது உக்ரைன் பெற்றிருக்கிறது என உக்ரைனிய துணை பாதுகாப்பு அமைச்சர் ஒலெக்சாண்டர் ஹொசென்கோ கூறியிருக்கிறார். சிங்கப்பூரில் நடைபெற்ற சாங்கிரில்லா பாதுகாப்பு மாநாட்டில் பேசிய கொசென்கோ, நாம் விண்வெளி, நிலம், கடல் என அனைத்து தளங்களிலும் ட்ரோன்களை மேம்படுத்தி இருக்கிறோம். தற்போது போர்க்களத்தில் நடைபெறுகின்ற தாக்குதல்களில் 80% ட்ரோன்கள் வழியாக நடைபெறுகின்றன என்று கூறியிருக்கிறார். உக்ரைனில் தயாரிக்கப்படுகின்ற ட்ரோன்கள் குறைந்த செலவில் பல்வேறு சூழ்நிலைகளுக்கேற்ப வடிவமைக்கப்பட்டவை. இந்த ட்ரோன்கள் காற்று, நிலம் மற்றும் கடலிலும் செயல்பட வல்லவை. இந்த நிலையில் உலக நாடுகள் உக்ரைனினுடைய ட்ரோன் தொழில்நுட்ப வளர்ச்சியில் ஒற்றுமையாக சேர வேண்டும் என்று உக்ரைனின் துணை பாதுகாப்பு அமைச்சர் ஒலெக்சாண்டர் ஹொசென்கோ அழைப்பு விடுத்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக உக்ரைன் Russia போர் என்பது இன்னும் தீவிரமடைந்திருக்கின்ற நிலையில் Russia தற்போது சீனாவில் இருந்து கிடைத்த லேசர் ஆயுதத்தை போர்க்களத்தில் பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறது. முதல் முறையாக சீன லேசர் ஆயுதம் Russia வால் பயன்படுத்தப்படுகிறது. லோ Attitude laser defending system எனப்படுகின்ற இந்த லேசர் ஆயுதம் சீனாவின் அகாடமி ஆஃப் இன்ஜினியரிங் பிசிக்ஸ் அமைப்பால் உருவாக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இந்த ஆயுதம் ஈரானுக்கும் வழங்கப்பட்டிருக்கலாம் என்று த வார் சோன் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் ரஷ்ய ராணுவ தகவல் தொடர்பு சேனல்களில் பகிரப்பட்ட வீடியோவில் இந்த லேசர் ஆயுதம் ஒரு மெட்டல் பிளேட்டில் 4 துளைகளை உருவாக்குகின்ற காட்சி இடம்பெற்றிருக்கிறது. இந்த நிலையில் பிரித்தானியா, அமெரிக்கா, இஸ்ரேல், இந்தியா ஆகிய நாடுகளும் லேசர் ஆயுதங்களை உருவாக்கி வருகின்றன. குறிப்பாக பிரித்தானியாவின் டிராகன் ஃபயர் 2027ஆம் ஆண்டுக்குள் பயன்பாட்டுக்கு வரலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.